October 11, 2024 பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி 25 வெள்ளிக்கிழமை. திதி நண்பகல் 12:07 PM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திராடம் காலை 5:25 AM வரை, பிறகு திருவோணம். யோகம் சுகர்மம் நள்ளிரவு 2:46 AM வரை, அதன்பின் திருதி. கரணம் பவம் நண்பகல் 12:07 PM வரை, பிறகு பாலவம் காலை 11:38 PM வரை, பிறகு கௌலவம். ராகு காலம் காலை 10:27 AM முதல் காலை 11:55 AM வரை. சூலம் வெஸ்ட், பரிகாரம் வெள்ளம். நாள் மேல்நோக்கு நாள். பிறை வளர்பிறை. அசுபமான காலம் இராகு காலை 10:27 முதல் காலை 11:55 வரை. யமகண்டம் மதியம் 2:51 முதல் மாலை 4:20 வரை. குளிகை காலை 7:30 முதல் காலை 8:58 வரை. துரமுகூர்த்தம் காலை 8:23 முதல் காலை 9:10 வரை. நண்பகல் 12:19 முதல் மதியம் 1:06 வரை. தியாஜ்யம் மதியம் 1:35 முதல் மதியம் 3:10 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:31 முதல் நண்பகல் 12:19 வரை. அமிர்த காலம் இரவு 11:04 முதல் நள்ளிரவு 12:39 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:26 முதல் காலை 5:14 வரை. சந்திராஷ்டமம் 1 கிரிட்டிகா லாஸ்ட் 3 படாம், ரோஹிணி மிருகசிர்ஷா ஃபார்ஸ்ட் 2 படாம். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: துர்காஷ்டமி, மகா நவமி.